கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்பொழுது முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள், பிந்தினோர் முந்தினோர் ஆவார்கள் என்றார். இயேசு எருசலேமுக்கு போகிற வழியில் இருக்கும் எல்லா கிராமங்களிலும் பட்டணங்களிலும் உபதேசித்து கொண்டே சென்றார். வழியில் ஒருவன் அவரிடம், ஆண்டவரே, இரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர்தானோ? உங்கள் உபதேசத்தை கேட்ட எல்லாரும் இரட்சிக்கப்படவில்லையே என்றான். இயேசு மறுமொழியாக, எல்லாரும் விசாலமான வாசலின் வழியாய் போக விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் இடுக்கமான வாசல் வழியாய் போக பிரயாசப்படுங்கள். இரட்சிப்பின் வாசல் வழியாய் போவது கடினம்தான். அந்த வாசல் வழியாய் செல்லுகிறவர்கள் ஆண்டவர் விருப்பப்படியே செல்ல வேண்டும். விரிவான தனக்கு இஷ்டமான வாசலின் வழியாய் செல்பவர்களுக்கு அப்படி அல்ல என்றார். வீட்டெஜமானாகிய ஆண்டவர் பரலோகமாகிய தன்னுடைய வீட்டின் கதவை பூட்டின பின்பு நீங்கள் வெளியே நின்று, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்பார்கள். அதற்கு ஆண்டவர், நீங்கள் எந்த இடத்தாரோ எந்த ஊராரோ எனக்கு தெரியாது என்று கூறுவார். கதவை தட்டினவர்கள் அதை கேட்டு, நாங்கள் உம்முடைய ஆலயத்தில் நற்கருணை எல்லாம் எடுத்தோமே, நீர் எங்கள் தெருவில் போகும்போது உபதேசித்து கொண்டே போவீரே, எனக்கு உம்மை நன்றாக தெரியும், நீர் என்னிடம் நன்றாக பேசினீரே என்பார்கள். அதற்கு ஆண்டவர் மறுமொழியாக, நீங்கள் எந்த இடத்தில் உள்ளவர்களோ எனக்கு தெரியாது, அக்கிரமமான காரியங்களை செய்பவர்களே, என்னை விட்டு அப்புறம் போங்கள், உங்களை எனக்கு தெரியாது, அதனால் நான் உங்களுக்கு திறக்க மாட்டேன் என்பார் என்று இயேசு கூறினார். நீங்கள் வெளியே நின்று நரகத்திலிருந்து கொண்டு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இன்னும் சகல தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பரலோகத்தில் இருக்கிறவர்களாக காண்பீர்கள். அப்பொழுது நரகத்திலே உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். பரலோக ராஜ்யத்தில் ஜனங்கள் அனைவரும் பந்தி இருப்பார்கள். அப்பொழுது முந்தினோர் பிந்தினோராய் இருப்பார்கள், பிந்தினோர் முந்தினோராய் பந்தி இருப்பார்கள் என்று இயேசு கூறினார். இப்படித்தான் ஒருவர் கிறிஸ்துவை அறியாதவர், கேள்விப்படாதவர், அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அவர் ஏறக்குறைய நாற்பது வயதில்தான் ஆண்டவரை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டார். இலவசமாய் பைபிள் கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி வாசித்தார். வாசிக்க வாசிக்க கிறிஸ்துவின் அன்பை புரிந்து கொண்டார். அவரால் சும்மா இருக்க முடியவில்லை. வீடு வீடாக ஊர் ஊராக சென்று ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இன்றைக்கு பெரிய ஊழியக்காரராக இருக்கிறார். ஆனால் நம்மை போன்றவர்கள் பரம்பரை கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். சிறு வயதிலிருந்தே இயேசுவை பற்றி கேட்டு கேட்டு செவிட்டு பாம்பாக மாறிவிட்டோம். இயேசுவை பற்றி ஒரு வார்த்தை மற்றவர்களிடம் சொல்வதற்கு யோசிப்போம். இன்னும் நிறைய பேர் ஜெபம் பண்ணுவதற்கு கூட வெட்கப்படுவோம். அதனால்தான் இயேசு சொன்னார், பரலோக ராஜ்யத்தில் முன்னமே அல்லது சிறு வயதிலிருந்தே இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பிந்தி பந்தி இருப்பார்கள் அல்லது நன்மை அடைவார்கள். சிலர் பிந்தி, அதாவது கொஞ்சம் வயதான பின்பு இயேசுவை கேள்விப்படுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களை விட இவர்கள் தேவனுடைய ஊழியத்தை தீவிரமாய் செய்வார்கள் என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம்? எப்படி இருந்தாலும் நாம் அவருக்கென்று ஆத்தும அறுவடை பணியில் ஈடுபடுவோம். ஊழியம் செய்ய நாம் முந்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஊழியம் செய்வதில் முந்திக் கொள்ள உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.